மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு புட்டு, புழுங்கரிசி மாவு புட்டும் மீன் குழம்பு மக்களே. இதை மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த மீன் குழம்ப ஊற்றி குழல் புட்டு, புழுங்கரிசி வெயிலில் காய போட்டு நல்லா நல்லா உப்பு, கல் உப்பு போட்டு அரிசி நல்லா கழுவி காய போட்டு வெயிலில் போட்டு மிக்சியில் போட்டு திரித்து வச்சுருக்கேன் மக்களே. நல்ல வாசனை இருக்கும் பாருங்கள். சாஃப்டாக கையில் எடுத்தோன்னு உதிர்ந்து போகுது பார்த்தீங்களா? அந்த புட்டை நல்லா இப்படி பிசைஞ்சுக்கிட்டு இந்த மீன் குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இப்படி ஊற்றிருங்க, நிறைய ஊற்றுங்க. என்னடா காலையில் இப்படி சாப்பிட்றாங்கன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா ஒரு பெசை, நல்லா பெசை. இப்போமே உருது மக்களே. இப்படி எடுத்து ஒரு வாய் சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க பாருங்க மக்களே. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. மீன் குழம்புலாம் காலி பாருங்கள். கிண்ணத்தில் இப்படி ஊற்றணும். நல்லா கொல கொலன்னு ஊற்றி காலைல சாப்பிட்டோன்னா அமிர்தமாக இருக்குது.